Success success success.
என்னடா சக்சஸ்? எதுக்குடா சக்சஸ்? யாருக்குடா சக்சஸ்?
என்னுடைய முயற்சிக்கு சக்சஸ், என்னுடைய பிளானுக்கு சக்சஸ்.
என்னடா உன் பிளான்?
Master plan. அங்க பார். ஐயோ, நிற குடம் தழும்ப தழும்ப போகுது பாருடா. இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல சகுனம்னு தெரியுதுடா.
சகுனத்துக்கும் உன் பிளானுக்கு என்னடா சம்பந்தம்?
அங்க வந்து பார்.
என்ன சுந்தரம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்தலாம் பண்ணி.
உலகநாதா, எதுவா இருந்தாலும் மெதுவா பேசுப்பா, யார் காதுலாவது விழ போகுது.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சத்தம் போடாம பேசியா?
எப்படிப்பா சத்தம் போடாம இருக்க முடியும்? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஊர்ல இருக்கிற கிழவன் சொல்லாட்ட எனக்கு இலவச வட்டி கிடைச்சிருக்காது இல்ல?
அதுவா? ஒரு வேட்டி என்னையா? ஒரு வேட்டி கேட்ல போய் நில்லு, அஞ்சு வேட்டி தர சொல்றேன். போ.
அஞ்சு வேட்டியா?
ஐயோ ஐயோ, போறவன் திரும்பி நிக்கிறானே.
டேய் சுந்தரம், என்னடா அது கெட்டப்பு? பக்கத்துல எங்க டிவி சீரியலா?
எது?
இல்ல, அதுக்குதான் இப்ப ஆளுங்களை வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க.
டேய், பகுத்தறிச்சல கலப்பாவரா. அக்கரகாரத்துல அம்புட்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய அக்கிரமத்தை பண்ணி விட்டாங்க. இதுக்கு இதுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? அந்த கவலையில அங்க இருந்து நான் வர்றேன், நீ கிண்டல் பண்ற.
சரி வா.
டேய், இதுக்கு முன்னால பழகுன மாதிரி என்ன தொட்டு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாரா? நான் இப்ப வந்து மடி. டேய், மடின்னா ஆச்சாரம்னு அவங்க தாண்டா வெட்டும் போதே சொன்னாங்க.
சரி சரி ஏறு.
மறுபடியும் தெரியா நீ? இது என்ன நினைச்ச நீங்க? பார்த்தா ஆச்சரியமா இருந்துச்சா உனக்கு? மிகப்பெரிய சக்தி உள்ள விஷயம்டா. சரி பரவாயில்ல, நீ என் ஃப்ரெண்டு தானே.
ஏ C C C என்ன என் மேல தெளிக்கிற?
ஓஹோ, ஏன் மேலதான் தெளிக்கணுமா? சரி ரஹீம், நீ ஆயிரம் பேச நான் பொறுத்துக்கிறேன். ஆனா தொட்டுக்கிட்டு பேசாதடா. செம்புல வேற தண்ணி கம்மியா இருக்கு. பக்கத்துல ஆறு கூட இருந்தாலும் விழுந்து விழுந்து எஞ்சிக்கலாம். இங்க தண்ணி வசதி வேற கொஞ்சம் கம்மியாம்டா.
டேய் ஏற ரத்தம் வருது.
ரத்தம் வருதா? ஐயப்பா. அப்புறம்ப்பா ஓட்டாத, உருட்டு. ஏன்னா விழுந்தா தெரிச்சு போகும் தண்ணி.
எது உருட்டுற?
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நில்லுங்க சாமி. சாமி, எனக்கு ரொம்ப அவசரம் சாமி.
உனக்கு ரொம்ப அவசரம்னா அந்த பக்கம் போக வேண்டியதானே? ஆம்பளை பக்கம் ஏன் வர்ற இடமா இல்ல?
ஐயோ அது இல்ல சாமி, ஒரு முக்கியமான விஷயம் சாமி.
வேற எதுமா? ஐயோ, அதை விட முக்கியமான விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கம்மா.
அடடா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லு சொல்லு.
எங்க மாமன் குண்டுகரவன் இருக்கானே, அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
ஆமா, பண்ணாட்டி போறான், வேற எவனாச்சும் ஒரு பயவுலிய கரெக்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
அப்ப நீங்க என்ன பிக்கப் பண்ணிக்கங்களேன்.
பிக்கப்பா? நானா? முதல்ல இங்க இருந்து போனீங்க.
ஐயோ சாமி, எல்லாம் ஒரு தமாசுக்கு தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், நல்ல வேளை தப்புச்சப்பா.
சாமி, நீங்க தான் நிறைய பொய் சொல்லுவீங்களே, எனக்காக ஒரே ஒரு பொய் சொல்லுங்களேன்.
நான் சொல்லியா கேட்க போறாமே. பாரப்பா விநாயகா பாடுறா சோழனையா.
ஆ, விநாயகர் சாமி, எங்க மாமனுக்கு விநாயகர் பக்தி ஜாஸ்தி.
அப்படின்னா ஒரு ஐம்பது தடவை கோயில் சுத்தி சொல்லு.
சும்மா இருங்க. விநாயகர் தான் கனவுல வந்து குறி சொன்னார்னு ஒரே ஒரு பொய்ய சொல்லி எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க சாமி.
பொய்யா? ஏ தேங்காடா தேங்காய், அந்த மாதிரி தண்ணியில அங்கேண்டா போற?
தேங்காயா? எங்க தேங்காய்? தேங்காய் தானே இந்த பக்கம் தான் இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆமா, அங்க இல்லடா, இங்கடா.
எங்க? இங்க தானே வரும்.
தேங்காய் முள்ள போட்டு போய் மேல வர நீங்க.
ஆ, தேங்காயை பிடிச்சிட்டு
ஏ தொடாரா, அந்த பிள்ளை நீ தொடாத.
இவ்வளவு பெருசா இருக்கு.
எங்க ஆத்து பிள்ளையும் தொடப்படாது, சொன்னா கேட்டா.
இது உங்க ஆறா? கவர்மெண்ட் ஆறு, ஒண்ணு விடுவேன்.
குழப்பாரா, ஆறுனா வீடுடா.
ஆத்துல நடக்கிற தேங்காய் யாரும் வேணாலும் எடுக்கலாம்.
அது ஏன்டா கையறா வந்தேன்.
வந்து பாரு, வா பார்க்கலாம்.
இந்த வாரம் ஏன் பேரும் சொல்லி கூப்பிடுறா பாரு உன்னைய.
நீ வா.
டேய், உனக்கு தண்ணி நம்பிக்கை கொண்டு தடிப்படா போடா போகி.
ஏய், ஆ, தள்ளி விட்டியா?
விநாயகர் கனவுல வரணும், அவ்வளவுதானே. கனவு நான் கனவு, அவர் நேர்லயே வருவாரு. பக்தா பக்தா உலகநாதா, எழுந்திரியப்பா, நான் விநாயகன் வந்திருக்கேன்.
ஆ, புள்ளியாரப்பா, என்ன ஆச்சரியம், எனக்கு காட்சி கொடுத்துட்டியே, என்கிட்டயே என்னால நம்ப முடியலையே.
எனக்கும் அப்படித்தான்.
என்னது
இல்லை இல்லை இல்லை, நீ மிகவும் கஷ்டப்படுகிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால் தான் ஓடோடி வந்து உன்னை பார்க்க வந்தேன்.
புள்ளியாரப்பா, அப்ப என் கவலையெல்லாம் உனக்கு தெரியுமா?
தெரிந்துதானே நான் வந்திருக்கின்றேன் மடையா.
உன் கருணையே கருணை.
உலகநாதா, உனக்கு உடனே கல்யாணமாக வேண்டும், அதுதானே உன்னுடைய ஆசை. அப்படி உனக்கு கல்யாணம் ஆக வேண்டும் என்றால் நீ ஒருவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யாரு சாமி?
ஆற்றங்கரையிலே சுந்தரம் என்று ஒரு அழகான அக்ரஹாரத்து வாலிபன் இருப்பானே.
ஐயா, அவனா வலிக்க வர மாட்டானே.
நானே வந்துவிட்டேன், அவன் எப்படி வராமல் இருப்பான்?
என்னது?
இல்லை, அவன் வந்து விடுவான் என்று சொன்னேன்.
ஆஹா, அது சரி சாமி, நான் என்ன செய்யணும்?
ஆ, சொல்லுகிறேன் கேள். நீ அவனிடம் சென்று திருமணம் செய்து கொள் என்று சொல்ல வேண்டும்.
ஆஹா, ஆ ஆ
அவன் மாட்டேன் மாட்டேன் என்றெல்லாம் அடம்பிடிப்பான், விடவே கூடாது. அடித்தாவது உதைத்தாவது அனைத்தாவது செய்து வைக்க வேண்டும்.
ஆ ஆ
அவன் காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நழுவி ஓட பார்ப்பான். உன்னுடைய பணத்தையாவது போட்டு அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்ய வேண்டும்.
ஆ. என்ன சாமி என்ன வம்பள மாட்டி விடுறீங்க எப்படி? சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகமா? என் மீதா?
பிள்ளையாருக்கு இப்படியோ தொப்பை இருக்கும், உங்களுக்கு தொப்பே இல்லையே.
ஓ, அதை கேட்கின்றாயா?
ஆ ஆ
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு உலகமெங்கும் விநாயகர் பால் குடித்ததாக பத்திரிகையில் படித்திருப்பாயே.
ஆ ஆ
அன்று பக்தர்களில் கெட்டெண்ணம் கொண்ட ஒருவன் எனக்கு தெரியாமல் புளித்த பாலை வைத்து விட்டு ஓடிவிட்டான்.
ஆஹா ஆ
நானும் அதை அறியாமல் அருந்தி விட்டேன்.
ஆ
அன்று முதல் இன்று வரை ஒரே வயிற்று போக்கு நீராக பிழிகின்றது.
பார்த்தாலே தெரியுது.
தெரிந்து கொண்டாயா? அதிலிருந்து பக்தர்களே வருவதில்லை. மிகவும் சரியாக சொன்னாய் பக்தா.
ம் சாமி, ஆ
எனக்காக தேவர்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள். நீ கண்ணை மூடு, நான் செல்ல வேண்டும். உம் விநாயகா, இன்னைக்கு எனக்கு நல்ல வழியை காட்டப்பா.
காட்டித்தாரே. ஆ, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு.
உலகநாதா, கொண்டு பார்த்தாச்சா?
அந்த பொண்ணு உங்களை தான் கட்டிக்கணும்னு ஒத்த கால நிக்கிறா.
அப்படியா? யார் அது?
ஏன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மா.
உன் சொந்தக்கார பொண்ணு வீரம்மாவா?
விநாயகர் ஓன் சொந்தத்திலாம் பொண்ணு பார்க்க சொல்லியிருக்க மாட்டாரே. ஏதோ என் சொந்தத்துல யாரோ கோகியோ கோகிலாவோ.
அந்த விநாயகர் அப்படி சொன்னாரு, ஆனா இந்த விநாயகர் அப்படி சொல்லலையே.
ஆமா, இந்த விநாயகர் உனக்கு எப்படி கிடைச்சாரு?
ஏண்டா நாடக கம்பெனில நானூறு ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து வந்து இதை வாங்கு வாங்குன்னு வாங்க வச்சில்ல, உன்னை சும்மா விட மாட்டேன். இங்க பாரு, தும்பிக்கை வச்ச விநாயகர் இது, தும்பிக்கெல்லாம் ரெவடி விநாயகர்.
உலகநாதா, பழச மறக்கிறவன் தான் மனுஷன், அவசரப்படாத.
பழச எப்படி மறக்க முடியும்?
ஏன் அப்படியா?
நான் அவ்வளவு அடி வாங்கியிருக்கேனே. சாமி முதுவ காமி
முதுகு காமிக்கவா? ஏயா வேணா வேணா.
வந்திருக்க சாமி, வாயா சாமி, வாடா சாமி.
இது டேயா, ஐயோ இது மட்டும் அடிச்சு போடுவா கோகார நானு.
ஏண்டா புறாளு சாமி சொன்ன உடனே சாமி ஏசம்.
சாமி, கலா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க.
என்னடி சாமி அர்ச்சனை பண்ண சொன்னா அங்க கையை காட்டுறாரு, அங்க என்ன எழுதிருக்கு?
கருப்பு சாமி, இன்னைக்கு என் பிறந்த நாள். நல்ல வார்த்தையை நாலு வார்த்தை சொல்லி ராகத்தோட அர்ச்சனை பண்ணுங்க. இன்று சாமிகள் மௌன விரதம், பக்தர்கள் யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். அது கிடக்கட்ட, நீங்க அர்ச்சனை பண்ணுங்க.
ஏங்க மௌன விரதம் இருக்கிற சாமியை சும்மா தொந்தரவு பண்றீங்க?
என்னைக்கு இந்த சாமியார் மௌன விரதம் இருந்தானோ அன்னையில இருந்து மழையும் இல்ல தண்ணியும் இல்ல. அவன் பேப்பரை வச்சுட்டு அலைகிறான். இதுல சப்போர்ட் வேறயா? சாமியார பார்த்தா போதும் தட்டை தூக்கிட்டு வந்துருவாளுங்க. போகடி, நாட்டுல நடக்கிறத சொன்ன சாமி.
நானும் ரொம்ப நேரமா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். மௌன விரதம் இருக்க சாமியை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கே. அவர் யாருக்காக மௌன விரதம் இருக்காரு? அவருக்காகவா? நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, உனக்காக, எனக்காக. புரிஞ்சுதா?
அப்படியா? அவனுக்கு நீ ரெக்கமெண்டேஷனா? அவன் எத்தனை கல்யாண வீட்டை செருப்பு திருட்டு உனக்கு தெரியுமா? கருமாதி வீடுன்னு கூட பார்க்க மாட்டான், அங்கேயும் திருடுவான். அவன் வார வாரம் பேசுவான். இன்னைக்கு தான் உங்களை பார்த்த உடனே ஆக்கி கொடுக்குறான்.
மௌனசாமி பேசுவாருங்கிற?
பேசுவான், பேசுவான்.
பேச மாட்டாருங்கிறேன். பேச மாட்டாருங்கிறேன்.
அட கொட்டாவி வையா, அப்படி பேசுற நீ என்ன தார?
நூறு ரூபா தரேன்.
அப்ப ஏன் நேத்து துணி வெளுத்தது கடன் சொன்ன?
அது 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 வேற விஷயம். பேச வச்சா நான் நூறு ரூபா தரேன்.
எடு பாப்பா. சரி கொடு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாங்க.
அப்பனே முருகா. அடேடே, சுவாமிகள் மௌன விரதமோ? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனாலதான் நாட்டுல நல்லா மழை பெய்யுது.
ஐயா கும்பிடுறேங்க.
வணக்கம்
கும்பிடுறேனுங்க.
முருகா, காப்பாத்துப்பா.
ஏடா கிழட்டு நாயே, இல்ல விளையாட யார்கிட்ட
நிறுத்தியா?
நிறுத்தியா?
ஐயோ
என்ன யாருன்னு நினைச்ச?
ஓ,
என்ன கையில அடிச்சுட்டியா? உன்னை இந்த கோயிலுக்குள்ள நுழைய விட்டுருவேனா? பாத்துறேன் பாத்துறேன்.
ஐயா, என்னை மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க. ஏதோ ஒரு வேண்டாத கழுதை இங்க நின்னுக்கு இருந்துச்சு, அது பார்த்து விட்ட வேலைங்க. ஐயா, யாராச்சும் என்னை இடுப்பு நோண்டி விட்டா எதுக்கு இருக்கால தூக்கி போட்டு மாட்டடி அடிச்சு போடுவானுங்க. என்னை மன்னிச்சுக்கங்க.
மாட்டடியா?
அதுக்காண்டி வேலையை விட்டெல்லாம் தூக்காதீங்க. சொன்ன கலக்கு.
நல்ல வேளை யாரும் பார்க்கல.
ஏய் குளிப்போம்.
நான் ஒரு ஓரமா குளிக்கிறேன், நீங்க ஒரு ஓரமா குளிங்க.
நான் மடிப்பா.
நான் உங்க மடியில ஒண்ணும் குளிக்கல, நான் ஒரு ஓரமா குளிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி வேணாம் சொன்னா கேளு, நான் குளிச்சு வந்த பின்னால குளிப்பா போப்பா.
எதுக்கு என்ன போக சொல்றீங்க?
ஒண்ணுமே இல்லாம குளிச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
ஒண்ணுமே இல்லையா? ஓமா கூட இல்லையா?
ஃப்ரீயா குளிச்சுட்டு நின்றுருக்கேன்.
ஃப்ரீயா குளிச்சீங்களா? ஃப்ரீயா குளிங்க, நான் வர்றேன்.
உலகம்டா, உலகம் பாத்ரூம்டா.
உலகம் பாக்கட்டும், யாரு சுப்பட்டும்.
ஐயோ டேய், இந்த பாரு வேணாம். அட பாவி, ஐயோ மீன் வேற கடிக்குது.
மாமி மாமி, உங்க அக்கறை கற்பயிர் சுந்தரம் இல்ல, அவர் உங்க தோட்டத்து கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிற போறாரு.
என்னடா? ஐயோ, அது ஊர்ல இருக்கிறவெல்லாம் குடிக்கிற தண்ணியாச்சே.
சீக்கிரம் எடுத்து போடுங்க, இல்லாட்டி நாரி போயிடும்.
ஐயோ டேய் சுந்தரா, நாரி போயிடுமா?
சீக்கிரம். ஆமா போங்க.
அட பாவி, நோக்கு என்ன ஆயிடுச்சு? தற்கொலை பண்ணிக்காதடா. ஐயோ டேய் சுந்தரா, ஏன்டா தற்கொலை பண்ணிக்க போற? நாங்கெல்லாம் இருக்கிறச்சே. டேய் வெளியே வாடா, வாடா கண்ணா.
ஐயோ மாமி, எவன் சொன்னா நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ போ.
நான் நம்ப மாட்டேன், நீ தற்கொலை தான் பண்ணிட்டு இருக்க. மேல வா.
நான் இப்ப வர முடியாதுன்னா வர முடியாது, பேசாம போ.
எப்ப வருவ?
எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வர்றேன். போ மாமி.
நேக்கு நீச்சல் நன்னா தெரியும். இப்ப நீ வரல நான் குதிச்சிடுவேன்.
நீ குதிக்க போறியா? நான் தாங்க மாட்டேன், மேல வந்துரு மாமி.